5 நிமிஷம் தான் வடிச்சிடலாம். கொஞ்சம் வேற வேறையாக இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே விட்டுட்டு நம்ம மூடி வச்சிட்டோம்னாக்கா தட்டை போட்டு சாதம் குழஞ்சி போயிடுது. அதுக்காக சரி பக்கத்துலேருந்து வடிக்கலாம். இன்னும் 5 நிமிஷம் சாதம் வடிச்சிட்டோம்னாக்கா அடுத்தடுத்து போயிட்டு வேலையெல்லாம் இருக்குது, போய் பார்க்கணும். சரி உறவுகளே, நம்மளோட சேனலை நம்ம வீடியோஸ் யார் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒடிசாவை பற்றிய தகவல் ஏதாவது தெரிஞ்சுக்கணும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு நீங்கள் வந்து கேள்வி கேட்கலாம். நான் அதுக்கு வந்துட்டு பதில் சொல்ல தயாராக இருக்கிறேன். அதுமாதிரி ஒரிசா பற்றின வேறு ஏதாவது தெரிஞ்சுக்கனாலும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு உங்களுக்கு வந்து அதுக்கு பதில் சொல்கிறேன். ஒரு 5 நிமிஷம் தான். பயமாக இருக்குது, ஏன்னாக்கா நேற்றே கொஞ்சம் குழஞ்சி போயிடுச்சுன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க சாப்பாடு. இப்போயாவது கரெக்டாக பார்த்து வடிக்கணும். என்ன தான் நம்ம கேஸில் கரண்ட் அடுப்புலாம் வச்சு சமைச்சு சாப்பிட்டாலும், வித விதமாக சமைச்சு சாப்பிட்டாலும் இந்த விறகடுப்பில் சமைக்கிறதுங்கிற டேஸ்ட்டே தனி தாங்க. அதுவும் இந்த ரேஷன் அரிசிலாம் போட்டு சமைச்சோம்னாக்கா தாறுமாறாக இருக்கும் குழம்புலாம் சாப்பிட்றதுக்கு. ஒரிசாலலாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி வளையல் நிறைய பேர் போடுவாங்க. பார்த்தீங்களா, தெரியுதா உங்களுக்கு? நான் ஊரில் வரும்போது போட்டு வந்தேன். அங்கே இருக்கும்போது நம்ம ஊரில் இருக்கும் தமிழ்நாடு இருக்கும்போது மாதிரி இல்லை, இந்த ஒத்த வளையல் ஒன்று மட்டும் தான் போட்டிருந்தேன். இந்த கேரண்டி வளையல் ஒன்று தான். இப்போ வரும்போது இத்தனை வளையல் போட்டிருக்கிறேன். இன்றைக்கும் வந்துட்டு இந்த மாதிரி வளையல் வந்துட்டு வாங்கியிருக்கிறேன். இந்த மாதிரி வளையல் 4 வளையல் வந்துட்டு 20 ரூபான்னு சொல்லிட்டு வளையல்காரர் வந்திருந்தார், அவர்கிட்ட வாங்கியிருக்கிறேன். பாருங்கள், 2 கிலோமே வளையல் எப்படி இருக்குது, நல்லா இருக்குதுங்களா? இங்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி தான் வளையல் நிறைய போடுவாங்க. கல்யாணம் ஆனவங்க, கல்யாணம் ஆகாத பிள்ளைங்க வளையல் போட மாட்டாங்க. சும்மா அந்த பிளாஸ்டிக்லாம் அந்த மாதிரி தான் போடுவாங்க பிள்ளைங்க. கல்யாணம் ஆனவங்க வந்து இந்த மாதிரி வளையல் போடுவாங்க. நிறைய பேர் கேட்குறாங்க இந்த வளையெல்லாம் எங்கே வாங்குறீங்கன்ட்டு. இந்த போட்டிருக்கோம் பாருங்கள், இந்த வளையல். இந்த வளையலே இது வந்துட்டு மண் வளையல். இந்த சிகப்பு கலர் இருக்குது பாருங்கள், இதுக்கு வந்து மண் வளையல். இந்த வளையல் வந்து மண் வளையல். இது வந்துட்டு எப்படின்னாக்கா 4 பீஸு 20 ரூபா தான் இங்கே. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் வந்துட்டு 4 பீஸு 60 ரூபா 70 ரூபா சொல்கிறாங்க. இங்கே வந்து 4 பீஸு 20 ரூபா தான். மிஞ்சி மிஞ்சி போனால் ரொம்ப தெரிஞ்சவங்களா இருந்தாங்கன்னா அந்த 4 பீஸையுமே வந்துட்டு 10 ரூபாய்க்கு கூட கொடுப்பாங்க. நல்லாயிருக்கும். இங்கெல்லாம் வந்துட்டு சாமி கும்பிட்றதுக்கு, இந்த ஏதாவது இந்த நம்ம ஆடி மாதம் பூஜை பண்ணுறோம்ல, அந்த மாதிரி சாமி கும்பிட்றதுக்குலாம் இந்த வளையல் வந்துட்டு மெயின். கல்யாணமான பிள்ளைங்க வந்துட்டு முக்கால்வாசி வந்துட்டு மெயினாக இந்த வளையல் ஒன்று வந்து நம்ம வளையல் போடுறத சேர்த்து வளையல் போட்டுப்பாங்க. இது வந்து ரொம்ப முக்கியமானது ஒன்று. சாப்பாடை பார்த்துக்கலாம். சாப்பாடு ரொம்ப குழஞ்சி போயிடுச்சுன்னா அவ்வளோதான். அப்புறம் சாப்பாடு வெந்துருச்சு, இப்படியே வச்சுக்கலாம். இப்படியே விட்டுட்டோம்னாக்கா குழஞ்சி போயிடும். இந்த அடுப்புலேயே வச்சு வடிக்க வேண்டியதான். விறகு எடுத்துரும்.
சாதம் வெந்துருச்சு. சாப்பாடு வடிச்சிட்டு இருக்கேன் நான். நம்ம ஊரில் இன்னும் கொஞ்சம் லேட்டாக சாப்பாடு செய்வீங்க. இங்கேயுமே ரொம்ப குளிர் தான், பனிக்காலம் இது, ரொம்ப குளிராக இருக்குது. 5 மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா இருட்டாயிடுதுங்க. நான் உங்களுக்கு வந்துட்டு அப்புறம் லைவாக போடுறேன். லைவ் போட முடியலனாக்கா உங்களுக்கு ஷார்ட்லனா லாங் வீடியோ எடுத்து போடுறேன். அடுப்பு நெருப்பு இருந்துச்சா, அதிலே என் மாமனார் வந்துட்டு தண்ணி காய வச்சுருந்தாங்க. சரி அது எதுக்கு வேஸ்ட்டாக போகட்டும்னு சொல்லிட்டு அரிசி களைஞ்சி போட்டாச்சு. புதுசாக யாரோ உறவுகளெல்லாம் வராங்க. 3 ஃபாலோஸ் ஆகிருந்துச்சு, சப்ஸ்கிரைப் ஆயிருந்துச்சு. திரும்ப பார்த்தா கடைசியில் திரும்ப 1க்கே வந்துருச்சு. இதுலேயுமே என்ன பண்ணுறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுறாங்க. பண்ணிவிட்டு நம்ம லைவ் வீடியோ முடிஞ்சதும் அன்சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு போயிடுறாங்க. அதான் என்னன்னு தெரியல, என்ன காரணம்? நம்ம வீடியோ பிடிக்க மாட்டேங்குதா எப்படி என்ன இது எனக்கு ஒன்றும் புரியலை. சாப்பாடு வடிச்சாச்சு பாருங்க, சாப்பாடு வடிச்சிட்டேன். தெரியுதா? சாப்பாடு வடிச்சாச்சு. அப்படியே நெருப்பு பக்கத்துலேயே வச்சு வடிச்சிட்டேன். இங்கெல்லாம் வந்துட்டு இப்படியே அடுப்பு பக்கத்துலேயே வச்சு வடிச்சிடுவாங்க. நானும் அப்படியே வடிச்சிட்டேன். சாதம் வடிச்சாச்சு. குழம்பு ஃபஸ்ட்டே வச்சாச்சு. மீன் குழம்பு மதியம் வச்சுனா குழம்பு அது அப்படியே இருக்குது. இன்னும் யாரும் சாப்பிடல. நான் மட்டும் தான் சாப்பிட்ருக்கேன். நானும் பையன் மட்டும் தான் சாப்பிட்டேன். மாமனார் சாப்பிடல, என் வீட்டுக்காரங்க என் கொழுந்தனார் யாருமே சாப்பிடல. அதனால் அந்த குழம்பு அப்படியே இருக்குது. அவங்க சாப்பிட்ட பிறகு நைட்டுக்கு வேணால் ஏதாவது ஒரு பொரியலை வச்சு அந்த குழம்பு வச்சு அப்படியே மேனேஜ் பண்ணிக்கலாம். திரும்ப வேறு எதுவும் குழம்பு வைக்க தேவையில்ல. மாமியார் தான் வெளில வேலைக்கு போயிருக்காங்க. சின்ன மாமியார் அவங்க வருவாங்க நைட்டு ஒரு 7:30 மணிக்கு தான். ட்ரெயினில் தான் போகிறாங்க, ட்ரெயினில் வராங்க. 7:30 மணிக்கு வந்துடுவாங்க. 7:30 7:45க்கெலாம் வந்துடுவாங்க. நாளைக்கு வந்துட்டு என்னோடய பெரிய மாமியாவோட பொண்ணு, அவங்க பொண்ணோட பையனுக்கு வந்துட்டு பிறந்த நாள். நான் வந்துட்டு நாளைக்கு வந்து வீட்டில் வந்துட்டு அவங்க பேர் சொல்கிறேன். அவங்களுக்கு எல்லாம் வாழ்த்து சொல்லிடுங்க, சரிங்களா? நம்மளோட சேனல் புதுசாக பார்க்குற உறவுகள் நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரிசாவை பற்றினா ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கான பதிலை உங்களுக்கு உடனே உடனே சொல்கிறேன், சரிங்களா? புதுசாக வரவங்க உறவுகள் வந்து நம்ம வந்து எங்கே இருக்கிறோம், யார் என்னங்கிறது தெரியாது. நான் வந்துட்டு தமிழ் பொண்ணு தான், என் வீட்டுக்காரங்க நார்த் இந்தியன். இப்போ நான் இருக்கிறது வந்துட்டு ஒரிசா. எப்படின்னாக்கா ஒரு 4 நாள் ட்ராவலுக்காக வந்திருக்கேன். ஒரு விசேஷம் ஒன்று, அதுக்காக வந்திருக்கேன். அது என்ன விசேஷம், எதுக்காக நான் ஒரிசா வந்திருக்கேன், இந்த 4 நாளுக்காக எதுக்காக நான் ஒரிசா வந்திருக்கேங்கிறத இன்னொரு வீடியோவை வந்துட்டு உங்களுக்கு லாங் வீடியோவாக போடாமல் நான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ நம்ம இருக்கிறது வந்து ஒடிசா தான். மணி பார்த்தீங்கன்னாக்கா 3:36. இன்னொரு 10 நிமிஷம் பேசுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓடிடுவேன். எனக்கு வேலை இருக்குது. ஜாமான்லாம் கிடக்குது பாருங்க. ஜாமான் இங்கே 1 2 தான் வச்சுருக்கேன். ஜாமான் இருக்குது பாருங்க. ஜாமான்லாம் கிடக்கு, விளக்கணும். வீடெலாம் இப்படி பாருங்க, அரிசிலாம் கலைஞ்சது எப்படி கிடக்கு. வீடெல்லாம் தொடக்க கூட்டணும். வீடெலாம் கூட்டி முடிச்சுட்டு துணிமெல்லாம் கைதெல்லாம் எடுத்தது மடிக்கணும். இந்த வீடு இந்த சைடில் வந்து இந்த வீடு வந்து மண் வீடு. எனக்கு வந்து அந்த காலத்தில் கட்டின வீடுங்கனால மண் வீடு. இது வந்துட்டு சாணி போட்டு மொழுகிறது. இங்கே வந்துட்டு எனக்கு விறகடுப்பில் சமைக்கிறது.
இன்னொரு சைடில் வந்து கதவெல்லாம் இருக்குது. இன்னொரு சைடில் வந்து சாமி ஃபோட்டோ வச்சு சாமி கும்பிட்றோம். அவ்வளோதான் இங்கே வேலை. மற்றபடி தூங்குறது, திங்ஸ் வைக்கிறது எல்லாமே வந்துட்டு அங்கே. அது வந்துட்டு மாடி வீடு. மாடி வீடுமே வந்துட்டு மேலே வந்துட்டு இன்னும் மாடிலாம் வந்து அந்தளவுக்கு கட்டலை. சும்மா ஓரளவு கொஞ்சம் கட்டியிருக்கோம். ஏன்னாக்கா எங்கள் வீட்டில் வந்து 4 நாத்தனா 4 பொண்ணுங்க. ஒரு பொண்ணை கரையேற்றுனாலே எவ்வளோ செலவாகும்னு உங்களுக்கு தெரியும். 4 பொண்ணுங்க சும்மாவா? அதுவும் நான் வந்து கல்யாணம் பண்ணி வந்துட்டு போன பிறகு தான் இந்த 8 வருஷத்து 10 வருஷத்தில் ஒவ்வொருத்தரையாக கல்யாணம் பண்ணி நாங்கள் கரை சேர்த்துருக்குறோம். அப்படிங்கிறப்ப நீங்கள் யோசிச்சு பாருங்கள். எல்லாம் காசு எல்லாமே இப்படியே போயிடுச்சு. இனிமேல் தான் வீடெலாம் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டணும். வீடு கட்டணுங்கிற ஆசை ரொம்ப பெரிய ஆசையாக இருக்குது. வீடை கட்டணும், நல்ல பொருளாக 4 பொருள் வீட்டுக்குள்ளே வாங்கி போடணும், 4 பேர் நம்மளையும் மதிக்கணும், 4 பேர் முன்னாடி நம்ம நல்லா வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. நிறைய பேர் வந்துட்டு இங்கேயே ஊருக்குள்ளேயே சொல்கிறாங்க, தமிழ் பொண்ணாச்சு எவ்வளோ நாளைக்கு இங்கே இருக்க போகிறா, போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கெல்லாம் வந்து அந்த பிள்ளைலாம் இருக்க மாட்டா, அவளாம் அங்கே தமிழ்நாட்டில் வேலை பார்க்குறா, அங்கேயே தான் வீடு வாசல் இடம்னு வாங்கி வீடு கட்டி அங்கே தான் இருப்பாங்க, இங்கே இருக்க மாட்டான்னு சொல்லி மாமனார் மாமியாருக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்களாம். நான் அப்பயுமே அவங்கள நேராகவே சொல்லிட்டேன், நீங்கள் யார் என்ன நினச்சாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக நான் இங்கே வருவேன். ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி அங்கேயுமே ஒரு இடமும் வீடு ஒன்று வாங்குவேன். இடம் வாங்குவேன், முடிஞ்சால் இடம் வாங்குவேன், இல்லைனா வீடு கட்டுவேன், இல்லைனா கட்டின வீடாகவே வாங்கிடுவேன். எப்படியும் என் பையனுக்கு அங்கே ஒன்று இருக்கணும். ஏதாவது நான் அதாவது நான் எங்கள் அப்பா ஒரு பக்கம் தமிழ்நாட்டில் நான் வந்துட்டு தமிழ் பொண்ணுங்கிறது ஒரு அடையாளமே நான் வந்துட்டு அங்கே இருக்கிறது ஏதாவது ஒரு பொருள், ஏதாவது ஒரு இடம் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வைக்கணும் என் பையன் பேரில் அப்படிங்கிறது கண்டிப்பாக எனக்கு ஒரு பெரிய ஆசை இருக்குது. ஆனால் முதல்ல வந்துட்டு இங்கே ஒரு வீடு கட்டணும். வீடு கட்டி இப்போ குழந்தை எனக்கு வந்து 20 வயசு ஆகுது. இங்கெல்லாம் வந்துட்டு சீக்கிரமாக கல்யாணம் பண்ணாங்க, இன்னும் ஒரு 2-3 வருஷத்தை கல்யாணம் பண்ணிவிடுவாங்க. அதுக்குள்ளே வீடை கட்டி அந்த பொண்ணு வரதுக்குள்ளே வீடெல்லாம் சூப்பராக ரெடி பண்ணிடணுங்கிறது தான் எனக்கு ஆசை. வந்த பிறகு நாங்கள் 2 பேரும் ஒன்றா சேர்ந்து சமைக்கிறது, நான் ஒரு வேலை பார்த்தா அவள் ஒரு வேலை பார்க்குறது அப்படின்னு 2 பேரும் வந்து ஒன்றா இருக்கணும். எனக்கு வந்து ரொம்ப ஆசை. காசு பணம் வந்துட்டு இன்றைக்கி வர நாளைக்கு போகுங்க, இன்றைக்கி போகும் நாளைக்கு வருங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் ஒவ்வொருத்தங்கள்ட்டையும் நம்ம வந்துட்டு ஒரு நல்ல மனுஷங்க சம்பாதிக்கிறது தான் இந்த உலகத்துல வந்து பெரிய விஷயம். ஆனால் இப்போ யாரும் அப்படி நினைக்கிறது இல்லை. நல்ல மனுஷங்கள்லாம் சம்பாரிச்சிடலாம், காசு பணம் சம்பாதிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. காசு பணம் தான் முக்கியம். காசு பணம் இருந்தால் நீ பேசு, காசு பணம் இல்லையா அந்தான போ அப்படிங்கிற மாதிரி தான் கூட பிறந்த பிறப்புமே இப்போலாம் அப்படி தான் இருக்கிறாங்க. என் வீட்டில் என் தங்கச்சி தம்பிலாம் அப்படி இல்லை. நிறைய பேர் நான் பார்க்குறேன், கேள்விப்பட்டிருக்கேன். யூடியூப்பில் நிறைய வீடியோ நிறைய பேர் போடுறாங்க. போடும்போதே பார்த்தா என் தங்கச்சி எப்படி இருக்கிறாங்க, இவங்க இப்படி இருக்கிறாங்க, எனக்கு ஒன்றும் இல்லை, என்னை யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, கடவுள் வந்துட்டு நமக்கு எப்போ எதை எங்கே எப்படி கொடுக்கணும்னு நம்ம தலையெழுத்து எழுதியிருப்பார். அதை வந்துட்டு கண்டிப்பாக கொடுப்பாரு. இன்றைக்கி எனக்கு வந்துட்டு இந்த வீட்டில் வந்துட்டு இன்றைக்கி காலை சாப்பாடு நான் இன்றைக்கி சாப்பிடல, சாப்பாடாக இருந்துமே நான் சாப்பிடல. ஏன் சாப்பிடல? சாப்பிட்ணும் சாப்பிட்ணும் சாப்பிட்ணும்னு நினச்சிருந்தா அப்புறம் நானாவே சாப்பிடாம விட்டுட்டேன். இது வந்துட்டு கடவுள் வந்துட்டு என்னை வந்து சாப்பிட என்னை வந்துட்டு யாரும் இங்கே என்ன சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்களா? இல்லையே, எல்லாம் இருந்து நானாக சாப்பிடல. அது வந்துட்டு எனக்கா அது அந்த சாப்பாடு வந்து எனக்காகவே எழுதப்படலை, எனக்காகவே இல்லை. அது வந்துட்டு சாப்பாடு கடவுள் கொடுக்கல. மதிய சாப்பாடு வந்துட்டு எனக்கானது இருந்துச்சு. ஏன்னா நான் கரெக்டாக சாப்பிட்டேன், மீன் குழம்போடு சாப்பிட்டாச்சு. இப்போ எனக்கு இன்றைக்கி வந்துட்டு ஒரு படி அரிசி வந்துட்டு சாப்பாடு வந்து எனக்கு இருக்குது அப்படின்னு கடவுள் நினச்சிருக்கிறாரு, என் தலையெழுத்தில் எழுதியிருக்கிறாரு அப்படின்னாக்கா கண்டிப்பாக அந்த ஒரு படி சாப்பாடு எனக்கு தான், அதில் என் பேர் எழுதியிருக்கும். அது மாதிரி நமக்கு என்ன கடவுள் கொடுக்குன்னு நினைக்கிறாரோ அது எப்படியாப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் கொடுப்பாரு. அதை யாராலும் தடுக்க முடியாது. அடுத்தவங்கள்ட்ட வந்துட்டு பொய் சொல்லாமல், ஏமாற்றாமல், திருடாமல், கொள்ளையடிக்காமல் அந்த மாதிரி நம்ம வாழ்ந்தாலே போதுங்க. ரொம்ப பணக்காரங்களாம் வாழலாம் எனக்கு ஆசை இல்லை. ஏதோ ஒரு நல்லதாக ஒரு சின்ன ஒரு வீடு, என் பையனை ஒரு நல்லபடியாக படிக்க வைக்கணும், நாலு பேர் முன்னாடி ஒரு ஒரு நல்ல மதிப்பு மரியாதையோட வாழணும் இந்த உலகத்தில். அவ்வளோதான். இந்த பொண்ணு ஓடி வந்துட்டான்னு சொல்லி ரொம்ப கேவலமாக பார்க்குறவங்களாம், அந்த பொண்ணு சூப்பராக இருக்காடா, ஓடி போனானா கல்யாணம் பண்ணி பார்த்து அவங்க அப்பா அம்மா கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா கூட இந்த அளவுக்கு இருந்திருக்க மாட்டா போல, இந்த பொண்ணு அப்படி இருக்கிறா அப்படின்னு சொல்லி சொல்லணும். அந்த அளவுக்கு எங்கள் அப்பா அம்மா வந்து சந்தோஷப்படணும். அதுக்கு நான் இங்கே வீடெலாம் நல்லா கட்டி நல்லா செட்டில் ஆகணும். அது ஒன்று தான் எனக்கு பெரிய ஆசையே. அதுவும் அதில் வந்துட்டு என்னோடய சொந்த உழைப்பு இருக்கணும்னு நான் வந்துட்டு ரொம்ப ஆசைப்பட்றேன். வேலைக்கெல்லாம் வெளில என்னால் போக முடியல, என் பையனை வச்சுக்கிட்டு விட மாட்டேங்கிறான். அதனால் சரி யூடியூப் ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு யூடியூப் ஆரம்பிச்சிருக்கேன். யூடியூப் ஆரம்பித்து அதுக்குன்னு இல்லை, நான் என்னை பற்றி நிறைய சொல்கிறதுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் தான் ஆரம்பிச்சிருக்கேன். நீங்களாம் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் நான் வந்துட்டு 2 வருஷம் வச்சு யூடியூப் ஆரம்பிச்சு இன்னும் வந்து வாட்சிங் ஹவர்ஸ் 105 தான் நிற்கிது. 4000 ஹவர்ஸ் வரல. 4000 ஹவர்ஸ் வாட்சிங் ஹவர்ஸ் வரணும். அப்புறம் வந்து மணி டிரான்சாக்ஷன் ஆகணும், மானிட்டேஷன் ஆகணும், எவ்வளவோ இருக்குது. இதில் எதுவுமே நமக்கு தெரியாது. தெரிஞ்ச வரைக்கும் ஏதோ வீடியோ போட்டுட்ருக்கேன். இப்போ தான் நிறைய பேர்லாம் லைவில் வீடியோ போடுங்க, லைவ் வீடியோ போட்டால் தான் வந்துட்டு வாட்சிங் ஹவர்ஸ் அதிகமாகும் அப்படி இப்படின்னு சொல்ல வந்து இப்போ லைவ் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கேன். இது எல்லாத்துக்குமே வந்துட்டு நம்ம வந்துட்டு இப்போ வீடு கட்டணும், நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்துட்டு தமிழ் பொண்ணு, நான் தமிழ் பொண்ணு சரிங்களா? தமிழ் பொண்ணு, நார்த் இந்தியனை மேரேஜ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு யாருக்கெல்லாம் வந்துட்டு நான் நல்லா இருக்கும்னு தோணுதோ அவங்க முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் ஒன்று போட்டுருங்க. ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் சரிங்களா? வேறு என்ன சொல்கிறது, வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை இப்போதைக்கு எனக்கு. சரி, நான் போயிட்டு என்னோடய வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு சாயங்காலமாக உங்களுக்கு வந்து ஷார்ட் வீடியோ போடுறேன். ஷார்ட்டில் லாங் வீடியோ போடுறேன். இன்றைக்கி காலையில் நான் என்னென்ன வேலை பார்த்தேன், எங்கே எங்கெல்லாம் போனேன் அப்படிங்கிறதையும் ஷார்ட் வீடியோவாக உங்களுக்கு வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன் சரிங்களா? நம்ம சேனல் புதுசாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சாப்பாடு வடிச்சாச்சு. நான் போய் பாத்திரம் தேய்க்கணும், துணியெல்லாம் எடுத்து வந்து அடுக்கி வைக்கணும், மடித்து வைக்கணும், வீட்டு வாசல் கூட்டணும். இப்போ வந்து இன்றைக்கி வந்துட்டு இதோட நம்ம வந்து லைவை முடிச்சுக்கலாம். எனக்கு இதுக்கப்புறம் அடுத்தடுத்து வேலை நிறைய இருக்குது.